நிறுவனம் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோடு வந்து அவ்வளோ அழகாக ஒரு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அஸ்வந்த் ராகவா.
ஏ அப்போ அழகான பேர் வச்சுருக்கீங்க. எத்தனை படிக்குங்க?
நாலாப்பு.
ஆ, எல்லாம் ஆடிட்டீங்களா?
நாலாப்பு.
உங்கள் பேருங்க?
அனுசியா.
ஓகே, உங்கள் பேர்?
நர்மதா தேவி.
அதாவதுடா இப்போ வந்து பொருட்காட்சியில் வந்திருக்கோம். எந்த ராணுவத்தில் எல்லாருமே பார்க்க ஆசைப்படுவோம். அடிக்கடி ஆ- ஆடணும்னு எந்த இதை பார்க்கணும்?
நான் பெரிய ராட்டினம் தான் ஆடுவோம்.
அதெல்லாம் பயம் வராதா?
பயம் இருக்காது.
ஏன் வராது?
பழகிருச்சு.
பழகியாச்சு, பழகிட்டீங்க அப்படி தானே? உங்களுக்கு நீங்கள் இதில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஆட்டம் எதை சொல்லுவீங்க?
தோனி.
தோனி. அதனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
ஜாலியா இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் பணம் செலவாகுமே.
ஆ, பரவாயில்ல, ஜாலியா இருக்கும்ல.
பணம் பணம் அதாவது ஜாலியாக இருக்கிறனால செலவழிக்கலாம், அப்படி தானே?
ஆ, செலவழிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோ ஜாலியாக இருக்கிறதுக்காக பணம் வந்து ஒரு பெரிய பொருட்டு இல்லை அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்குது. இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம பார்க்கலாம்.